வணக்கம் ப்ரோ. நான் நம்மளோட சேனல் உறவுகளுக்கு நிறைய பேருக்கு தெரியும், இருந்தாலும் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். My name Arulvedi, சட்டக்கல்லூரி மாணவன், தகவல் சட்ட ஆர்வலர். இதில் நான் இன்றைக்கி என்ன பேச போகிறேன்னா, வருவாய்த்துறையில் எப்படி பட்டா கொடுக்குறான்ற பற்றி ஒரு சின்ன விழிப்புணர்வு வீடியோ பற்றி பேச போகிறேன். அதில் வந்து வருவாய்த்துறையில் வந்து யார் யாரெல்லாம் இருக்காங்க, படிநிலை பற்றி சொல்லிடுறேன். படிநிலைனா கீழே ஆஃபீஸ்லேருந்து ஹையர் அத்தாரிட்டி வரையும் என்ன அந்தந்த என்ன ஆஃபீஸில் யார் யார் இருக்காங்க அப்படின்றத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து கீழேருந்து சொல்லிடுறேன் உங்களுக்கு. VO office, village administration officer, கிராம நிர்வாக அலுவலர், விஓ ஆஃபீஸ், இவ்வளோ தான். இதில் வந்து அசிஸ்டண்ட் இருப்பார், தோட்டின்னு சொல்லுவாங்க, விஓ அசிஸ்டண்ட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் ஒரு ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி அவரோட சொல்லுவாங்க விஓ அசிஸ்டண்ட்டை. அப்புறம் அடுத்து வந்து ஆர்ஏ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், வருவாய் ஆய்வாளர். அடுத்து அதுக்கடுத்து வந்து தாலுகா ஆஃபீஸு. தாலுகா ஆஃபீஸில் தாசில்தார்லேயே 3 பேர் இருப்பாங்க. Tahsildar, head quarter deputy tahsildar, zonal deputy tahsildar, 3 பேர் இருப்பாங்க. இதில் வந்து தாசில்தாரும் ஜோனல் டெபுட்டி தாசில்தார் மட்டும்தான் ஃபீல்டு இங்கே இன்ஸ்பெக்ஷனுக்கு ஏதோ ஒரு இதுக்கு ஃபீல்டுக்கு போகிறதுக்கு போவாங்க. ஹெட் குவார்ட்டர் டெபுட்டி தாசில்தார் ஃபீல்டுக்கு எந்த இதுக்குமே வேலைக்குமே போக மாட்டாங்க. அங்கே இருக்கிற தாசில்தாருக்கு ஃபைல் மூவ் பண்ணுறது, சைன் பண்ணுறது, அங்கே ஆஃபீஸ்க்குள்ளேயே தான் அவருக்கு வேலை. எங்கேயும் இன்ஸ்பெக்ஷனோ வேறு எந்த வேலைக்கும் போக மாட்டார். ஓகே, இப்போ தாலுகா ஆஃபீஸில் இவங்க 3 பேர், மற்றதெல்லாம் செக்ஷன் கிளர்க்கு இருப்பாங்க, அசிஸ்டன்ட் இருப்பாங்க, ஓஏ இருப்பாங்க, எல்லாருமே இருப்பாங்க தாலுகா ஆஃபீஸில். அடுத்து வந்து ஆர்டிஓ, ரெவன்யூ டிவிஷனல் ஆஃபீஸர், வருவாய் கோட்டாட்சியர். இது வந்து நான் 8 தாலுகா ஆஃபீஸில் இருக்குன்னா 4 நாளாக பிரிச்சிருப்பாங்க. 4 தாலுகா ஆஃபீஸ் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸும், இன்னும் 4 தாலுகா ஆஃபீஸ் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸும் இருப்பாங்க. அந்த 2 ஆர்டிஓ இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 ஆர்டிஓக்கு தான் டிஆர்ஓன்னு ஒருத்தர் இருப்பார், டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு மேலே தான் கலெக்டர். இதுதான் வருவாய்த்துறையோட ஹைரார்சி. இது கலெக்டருக்கு மேலே வருவாய்த்துறை ஆணையர், அப்புறம் நில நிர்வாக ஆணையர், இவன் நில அளவை இது ஆணையர்லாம் இவங்க எல்லாமே தனித்தனியாக இருப்பாங்க. இந்த அது வந்து ஸ்டேட் லெவலில் அங்கே சென்னையில் ஆஃபீஸ் இருக்கும். இப்போ வந்து நான் டாபிக் உள்ளே வரேன். என்னென்னா, இப்போ பட்டா வந்து ஃபுல்ஃபில் பட்டா ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. அதில் எப்படின்னா, இப்போ எப்படின்னா, நான் வந்து வேறு என்னோடய ரிலேஷனில் யாருக்கோ ஒரு ஏக்கரா ஒரே சர்வே நம்பரில் இருக்குன்னா, எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 14/1, அதில் 40.5 ஏர்ஸ் ஒரு ஏக்கர் அப்படியே இருக்குன்னா அதை நான் அப்படியே சேல் பண்ணேன்னா ஃபுல்ஃபில் ட்ரான்ஸ்ஃபர்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணிட்டா விஓக்கும் ஜோனல் டெபுட்டி தாசில்தாருக்கு கொடுக்குறதுக்கு அதிகாரம் 5 நாள் டைமு. 5 நாளில் விஓக்கு 10 நாள் டைமு, ஜோனல் டெபியூட்டிக்கு 5 நாள் டைமு. மேக்ஸிமம் இப்போ எல்லாமே ஆன்லைன் தான் அப்ளை பண்ணுறது, மேனுவலே கிடையாது. ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அப்ளை பண்ணால் அப்ளிகேஷன் அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். இங்கே வந்து ஸ்கேன் காப்பி இவங்களுக்கு வரும். பார்த்துட்டு லிங்க் இருக்கா, தொடர் ஆவணமாக இருக்கா, கரெக்டாக லிங்க் அப்படி அடுத்தடுத்து கரெக்டாக உரிமையாளர் தான் கையெழுத்து போட்டிருக்காங்களா, இல்லை வேறு யார் கையெழுத்து போடலையா அப்படின்றது பார்த்துட்டு விஓ ரெக்கமெண்ட் பண்ணார்னா ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு 10 நாள் டைமு. அதை ஜோனல் டிடி பார்த்துட்டு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு 5 நாள் டைமு. விஓக்கு பட்டாக்கு இஷ்யூ பண்ணுறதுக்கு அதிகாரமே கிடையாது, பவரே கிடையாது. அவர் வெரிஃபை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெரிஃபை ஆஃபீஸர் மட்டும்தான் லோயர் லெவலில், வில்லேஜ் லெவலில். அதுக்கப்புறம் ஒரு தாசில்தார் லெவலில் பட்டா கொடுக்கறதுக்கு அதிகாரம் ஜோனல் டெபுட்டி தாசில்தார். இதில் ஒரு தப்பாக பத்திரம் பண்ணிவிட்டு அந்த பத்திரத்தை அடிப்படையில் பட்டா கொடுத்தாங்கன்னா ரெண்டு பேருக்கும் பிரச்சனை, விஓக்கும் ஜோனல் டெபுட்டி தாசில்தாருக்கும். ஒரு அனுபவத்தை மட்டும் வேறு அனுபவத்தில் இருக்குது, இருந்தாலும் இவர் தான் அந்த என்னோடய சொத்தாக இருந்தாலும் வேறு நம்பரு அனுபவிச்சுட்டு இருந்தாலும் பட்டா கொடுத்தாலுமே அதுக்கு விஓ மட்டும் தான் இப்போ ரெஸ்பான்சிபிள், வேறு யாருக்கும் கிடையாது. மேக்ஸிமம் பொசஷனும் அவங்க பார்க்கணும், ஜோனல் டெபுட்டி தாசில்தார் விஓவுமே. மேக்ஸிமம் என்னென்னா தாசில்தாருக்கு தான் பட்டா கொடுக்கறதுக்கு அதிகாரம் இருந்தாலும் அவருக்கு வேலை அதிகம் இருக்குன்ற காரணத்துக்காக தான் ஜோனல் டெபுட்டி தாசில்தார் கொடுத்துருக்காங்க. ஒரு சில சர்டிஃபிகேட்டு, இன்கம் சர்டிஃபிகேட்டு, வருமான சான்று, அப்புறம் வந்து இருப்பிடச் சான்று, அப்புறம் ஜாதி சான்று, இதெல்லாம் ஒரு சில சர்டிஃபிகேட்டும் பட்டாவும் வந்து ஜோனல் டெபுட்டி தாசில்தார்கிட்ட கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஃபுல்ஃபில் ட்ரான்ஸ்ஃபர். இது எப்படின்னா இப்போது 14/1 சர்வே நம்பர்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் வந்து 40.5 ஏர்ஸ் ஒரு ஏக்கர். அதில் வந்து நான் ஒரு 20 சென்ட்டு கொடுக்குறேன்னு வச்சிங்களா, 8 ஏர்ஸ்ன்னு சொல்லுவோம், அது கன்வெர்ட் ஆகும். அந்த 8 ஏர்ஸை நான் ஒருத்தர் கொடுக்கும்போது அதை வந்து 14/1 வந்து 14/1A 1Bன்னு சப்டிஷன் பண்ணுவாங்க. 1A வந்து மீதி 80 சென்ட் என் பேரில் விட்டுட்டு மீதி வந்து 8 ஏர் 20 சென்ட்டு வாங்கின நபருக்கு போடுவாங்க. அது வந்து 30 நாள் டைமு. 30 நாளில் மேக்ஸிமம் அது டைம் இவங்களுக்குன்னு அதில் ஒன்றும் மென்ஷன் பண்ணலை. அது யார் யாருக்கு அதிகாரம்னா சர்வேருக்கும் அடுத்து வந்து தாசில்தாருக்கும் தான். சர்வேர் போயிட்டு ஆன்லைனில் அப்ளிகேஷன் வந்த உடனே சர்வேர் ஃபீல்டு என்கொயரி பண்ணிவிட்டு அந்த எஃப்எம்பியில் வந்து செக் பண்ணி பார்த்து அந்த வரப்பு காட்டி அந்த அந்த வரப்பளவு எஃப்எம்பிலையும் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து வந்து இவருக்கு அனுப்பணும், ஹெட் சர்வேரு. ஹெட் சர்வேருக்கு அப்புறம் ஹெட் சர்வேருக்கு முன்னாடி டிராஃப்ட்ஸ்மேன் இருக்கும், அவருக்கு போயிட்டதுக்கப்புறம் தான் ஹெட் சர்வேருக்கு போவோம். ஹெட் சர்வேர் ஃபைல் பண்ணோன்னா தாசில்தாருக்கு போவோம். இது மேக்ஸிமம் 30 நாள் தான் டைமு. 30 நாளுக்கு மீறி போனால் நிறைய கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டே சொல்லுது. அவங்களுக்கு இப்போ மதுரை கோர்ட்டு கூட நான் சொல்லியிருக்கு, சம்பளத்துலேருந்து பிடிக்கலாம், சம்பளத்தை பிடிக்கலாம் கூட வேலை செய்யாத பட்சத்தில், பட்டா கொடுக்காத பட்சத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கு. அடுத்து வந்து இன்னொரு என்னென்னா ஜிஎல்ஆர்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் லேண்ட் ரெக்கார்டு அப்படின்னுவாங்க. அது ஒர்க் ஃப்ளோ எப்படின்னா, இப்போ எப்படின்னா அனாதைன புறம்போக்கு பட்டா கொடுத்துருப்பாங்க. ஆனால் பட்டா இருக்கும் நம்மக்கிட்ட மேனுவலான கவர்மெண்ட் இஷ்யூஸ் பண்ண சீலோட சைனோட பட்டா இருக்கும். ஆனால் கம்ப்யூட்டரில் பட்டா வராது, சிட்டா வராது. அதுக்கு எப்படின்னா அந்த பட்டா வச்சு கலெக்டர்கிட்ட மனு கொடுத்து பட்டா கொடுத்தா உண்மையா அப்படின்றத விசாரித்து இப்போ அனுபவத்தில் இருக்காங்களான்னு பார்த்து அதுக்கப்புறம் ஆர்டர் ஆனதுக்கப்புறம், கலெக்டர் ஆர்டர் ஆனதுக்கப்புறம் அந்த இது வந்து கலெக்டர் லாகின்லேயே அவங்களே என்ட்ரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ஹெட் சர்வேயருக்கு வரும். ஹெட் சர்வேயருக்கு வந்து ஜோனல் டெபுட்டி தாசில்தார்கிட்ட போவோம். தாசில்தார் அடுத்து வந்து தாசில்தார்கிட்ட போவோம். அடுத்து ஆர்டிஓ கிட்ட போவோம். அதுக்கடுத்து தான் கலெக்டர் லாகின் ஓகே கொடுத்தா தான் அந்த கவர்மெண்ட் லேண்டு திரும்ப நம்மளுக்கு இன்றைக்கி தேதி கம்ப்யூட்டரில் பட்டா வரும். இல்லாட்டி this is government land தான் வரும். அடுத்து இன்னொரு விஷயம் என்னென்னா, என்னோடய அனுபவத்தில் வந்து ஒரு பட்டா லேண்டை கூட this is government லேண்டுன்னு காமிக்குது. அதுக்கும் இதே மெத்தடு தான். இது சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ. பட்டா இஷ்யூஸோ மற்றபடி பட்டா அப்ளை பண்ணுறதோ மற்றபடி என்னை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் பண்ணி கொடுக்குறேன். Thank you.